இந்த மாடு மேட்டர் எப்போ பெருசா ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா, ஜனவரி பதினாலாம் தேதி நூறாவது நாள், அந்த அந்த போருடைய நூறாவது நாள் வந்து ஹமாஸுடைய ராணுவ தளபதி அபு உபைதா அவர் வந்து மீடியால வந்து பேசுறாரு. இப்போ அவர் வந்து மீடியால வந்து பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஏதோ எங்க ஊர் பிரச்சனை நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இது வந்து உங்க எல்லாருடைய பிரச்சனை, முஸ்லீம்கள் எல்லாருடைய பிரச்சனை, இது வந்து உம்மத்துடைய பிரச்சனை, இது வந்து அல் அக்ஸாவை காப்பாற்றுவதற்கான பிரச்சனை, அதுக்காக தான் நாங்க போர் தொடுத்தோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லும்போது அவர் வந்து காமிச்ச ஒரு எவிடன்ஸ் தான் என்ன அப்படின்னா இந்த ரெட் ஹைஃபர் விஷயம்.
बहुत कम लोगों का ध्यान गया। उबैदा ने उबैदा ने उबैदा ने उबैदा ने आरोप लगाया कि यहूदी रेड हैफर्स लेकर आ चुके हैं और वे जल्द से जल्द थर्ड टेम्पल बनाने की तैयारी कर रहे हैं।
அவர் தான் முதல்ல வந்து அவர் அட்ரஸ் பண்றார். இப்ப சொல்ற ஆள் யாரு, எதுக்காக இந்த போர் தொடுக்கப்பட்டது, அந்த மாடுகள் கொண்டு வந்ததற்காகத்தான் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மாடுனா என்ன, எதுக்கு அந்த மாடு வந்து இவங்க தேடுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்காக அவ்வளவு பெரிய ஸ்டெப் எடுத்திருக்காங்க அவங்க. இந்த மாடு விஷயம் வந்து கான்ஸ்பிரசியா இருந்தது, இது வந்து கிரவுண்ட் பாலிடிக்ஸ், அது ரியல் பாலிடிக்ஸ் அப்போ மாறின போய் அப்போ வந்துட்டு இவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? இப்போ இது வந்து இதனாலதான் இது ஒரு பாப்புலர் ஆயிருச்சு. இப்போ இந்த மூன்றாம் கோயில் வந்து கட்டுவாங்களா இல்லையா அதுன்னா அதுக்கான முன்னெடுப்புகள் தான் இது. அதுல வந்து இஸ்ரேல் வந்து பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற அந்த பேர்ல வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அந்த அஸ்திவாரம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து பலவீனப்படுத்தக்கூடிய அந்த வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அகழ்வாராய்ச்சி பண்றோம், நோன்றோம் நோன்றோம், ஒரு தட்டு தட்டுனா உளுந்துற கண்டிஷன்ல தான் இன்னைக்கு வந்து அதோடைய ஃபவுண்டேஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்றாங்க. அப்ப இந்த இஷ்யூ இந்த விஷயத்துல இஸ்ரேலுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ரெண்டு கருத்து இருக்கு. ஒரு சாரார் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் கோயில் வந்து நாம கட்டக்கூடாது, அது வந்து மசியா வந்து அதாவது மெசாயா வந்ததுக்கு அப்புறம் தான் மூன்றாம் கோயில் வந்து கட்டுவாரு, அவரு தான் வந்து கட்டுவாரு, அது வரைக்கும் நாம என்ன பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை வந்து கையில எடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம எடுத்தோம்னா உலக முஸ்லிம்கள் உலக மக்களுடைய அந்த கோபத்தை வந்து நாம சம்பாதிக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது ஒரு குரூப்புடைய ஸ்டாண்ட். இதுதான் அரசாங்கத்துடைய ஸ்டாண்டாவும் இருந்தது. புரியுங்களா? இது வரைக்கும் இருந்த அரசாங்கத்துடைய இஸ்ரேல் அரசாங்கத்துடைய ஸ்டாண்ட் என்ன, மூன்றாம் கோயில் கட்டக்கூடாது அப்படிங்கறத ஸ்டாண்ட் இருந்தது. இன்னொரு குரூப் வந்து இருக்கு. இந்த குரூப் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மைமோனைட்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப். இவர் வந்து ஒரு மார்க்க அறிஞர், இவர் வந்து ஒரு சட்ட நூல், இமாம் அபு ஹனீஃபா மாதிரி அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஜ்மாவுடைய ஒரு ஆள் அவர். இவர் வந்து இவங்க பாத்தீங்கன்னா வழிபாடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல இவங்களுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ultra orthodox Jews. Orthodox Jews தனி, இவங்க வந்து அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ். இவங்க வந்து ரொம்பவும் என்ன சொல்றது கடும்போக்கு ஜூஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து மூணு நேரம் வந்து தொழுவாங்க. அல்ல அவங்க வந்து ALLAH வந்து வழிபடுவாங்க. வழிபடுறதுல அவங்களுடைய அந்த பிரார்த்தனையிலே முக்கியமா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் கோயில் கட்ட எங்களுக்கு சக்தியை தா. இது ஒரு நாளைக்கு மூணு தடவை இவங்க வந்து துவா செய்வாங்க. அந்த அடிப்படையில இவங்களுக்கு வந்து இப்ப இவங்களுடைய அக்கீதா என்ன அப்படின்னா, இந்த எப்படி நம்ம இந்த இக்காமத்து தீன் வந்து முஸ்லிம்கள் உம்மத் மேல அடிப்படை கடமைன்னு சொல்றோமோ அது மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூன்றாம் கோயில் கட்டுவது உம்மத் மேல கடமை, அது வந்து கண்டிப்பா செய்யணும், அது செஞ்சாதான் மசியா வருவாரு அப்படிங்கிறது இவர்களுடைய அந்த நம்பிக்கை. அப்போ இவங்களுடைய அந்த பார்வையில பொறுத்த வரைக்கும் இது வந்து மார்க்க கடமை, எது மூன்றாம் கோயில் கட்டுவது. அப்ப இந்த பேட்டில் வந்து இவங்க பல வருஷமா நடந்துட்டே இருக்கு, கட்டுறதா வேண்டாமா கட்டுறதா வேண்டாமா அப்படின்னு. நாற்பத்தி எட்டுல நாடு கையில வந்துருச்சு. அறுபத்தி ஏழுல வந்து வெஸ்ட் பேங்க் வந்து இவங்க நிர்வாகத்துல வந்துருச்சு. வெஸ்ட் பேங்க்ல வந்து இப்போ நின்றுட்டு இருக்கிற அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எல்லாம் யாருது, இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் தான் நிக்குது. ஆனாலும் இவங்க உள்ள போறதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு வரும். அதனால போன வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு தடவை வந்து அமைச்சர்கள் வந்து உள்ள போய் பார்த்துட்டு வராங்க. யாரு, நேத்து கவர்மெண்டோடைய அந்த அமைச்சர் ஒருத்தர் வந்து இட்டாமர் பென்குவீர் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து பெசலல் ஸ்டோம் ஸ்மோட்ரிச் அப்படிங்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா அல்ட்ரா You orthodox யூதர்கள். அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த வேலையை வந்து அதிக ஸ்பீடு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இந்த ஐபிசியில வந்து நான் போன தடவை ஒரு தகவல் சொன்னேன் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலங்கைக்காரர் அவர் அவர் வந்து அந்த விருந்துக்கு போய் கலந்துக்கிறாரு. அங்க சபாத்துடைய ஒரு விருந்துல போய் கலந்துக்கும் போது ஒரு ஒரு யூத அந்த ஒரு அவர் ஒரு பிக் ஷாட் அவர்கிட்ட பேசும்போது அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து
நான் அந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். சிறிது நேரம் யோசித்த அவர் நிதானமாக வழங்கிய பதில் இப்படி அமைந்திருந்தது. இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மூன்று முக்கியமான இலக்குகள் இரண்டாயிரம் வருடங்களாகவே இருந்து வருகின்றன. முதலாவது இலக்கு தமது வாக்குத்தத்த தேசத்திற்கு திரும்பி வருவது. ஒரு யூத தேசம் உருவானதன் மூலம் அந்த முதலாவது இலக்கு பூர்த்தியாகிவிட்டது. இஸ்ரேலியர்களின் மூன்றாவதும் இறுதியுமான இலக்குத்தான் ஜெருசலேம் தேவாலயத்தை கட்டுவது. யூதர்களின் முதலாவதும் மூன்றாவதும் இலக்குகளுக்கு இடைநடுவே இரண்டாவது இலக்கு என்று ஒன்று இருக்கின்றது. அது அமலேக்கியர்களை இஸ்ரேலை விட்டு வெளியேற்றுவது.
உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன மூன்றாம் கோயிலை பத்தி அப்படிங்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மூன்று டார்கெட் நமக்கு இருக்கு அப்படிங்கிற. ஒண்ணு வந்து தனி நாடு, இன்னொன்னு வந்து மூன்றாம் கோயில் கட்டுவது, இன்னொன்று வந்து இந்த முஸ்லீம்களை வந்து இங்கிருந்து அமளிக்கர்களை வெளியேற்றுவது அப்படின்னு. அமளிக்கர்களை வந்து அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவங்க ALLAH சொல்லியிருப்போம் அந்த அந்த ஜப்பாரின்களை வந்து வெளியே துரத்துங்கன்ட்டு. அப்ப அந்த கட்டளை வந்து இப்ப நிறைவேற்றுறோம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில இந்த மூன்று டார்கெட் அப்படின்றாங்க. இப்ப இந்த ரெண்டு டார்கெட் நீங்க எப்படி அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு, அந்த இலங்கை சேர்ந்தவர் கேட்கிறார். கேட்டதுக்கு அந்த யூதர் என்ன சொல்லிக்கிறாரு, அவங்கள வெளியேற்றுறதுக்கு அவங்களே எனக்கு நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்ப அது என்ன வாய்ப்பு? இதுதான் இந்த அக்டோபர் செவன் அட்டாக்கு பதிலடியா இப்ப என்ன ஆயிருச்சு, மொத்த காசாவும் வெக்கேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிருச்சு. இப்போ அந்த அளவுக்கு சூழ்நிலை வந்து இங்க பண்ணிட்டாங்க, அவங்களே வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னா, இவங்க வெளியே போனாங்கன்னா நாங்க என்ன பண்ணிடுவோம், மூன்றாம் கோயில் வந்து ஈஸியா கட்டிடுவோம் அப்படின்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஜெருசலம்ல வெஸ்ட் பேங்க்லயும் பாத்தீங்கன்னா நிறைய அரெஸ்ட் வந்து நடந்து கொத்து கொத்தா அரெஸ்ட் பண்றாங்க. அந்த இந்த காட்சியெல்லாம் நீங்க வீடியோல பாத்துருப்பீங்களா, அந்த ஜட்டியோட எல்லாம் அந்த அந்த பிணைக்கைதிகளை உட்காந்து ஒண்ணும் இல்லை, அவங்க சும்மா சிவிலியன்ஸ் தான். அவங்க எல்லாருமே வந்து அவங்க இப்போ இது பண்றாங்க. அந்த இடத்த வந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, செட்டிலர்ஸ் கொண்டாந்தாங்க அந்த இடத்துல வந்து அவங்க குடியேற்றுறாங்க. இப்போ இப்போ இருக்கிற அந்த உள்துறை அமைச்சரும் பினான்ஸ் அமைச்சர் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஆட்கள். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து பாலிசிஸ் எல்லாமே இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயம் வந்து இப்போ வேகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து அப்ப அந்த மாடுகள் கொண்டு வரப்பட்டிருக்கு இல்லையா, அது வந்து பக்ரீத் அன்னைக்கு, இப்போ ரம்ஜான் அன்னைக்கு ஈதுல் ஃபித்ர் அன்னைக்கு தான் பத்தாம் தேதி ஒரு ஒரு தகவல் படி நாள் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாம் அந்த நாள்ல வந்து பெருநாள் அன்னைக்கு நாம இது பண்ணணும் அப்படின்ட்டு. அப்ப இதுக்குன்னு ஒரு அங்க ஒரு ஒரு அமைப்பும் இருக்கு. இஸ்ரேல்ல வந்து டெம்பிள் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இயங்குது. இந்த அமைப்புடைய வேலையே என்னன்னா தேர்ட் டெம்பிள் கட்டுறது தான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் போட்டு அதோடைய அந்த சைஸ் என்ன, மெஷர்மெண்ட் என்ன, அதோடைய இந்த என்ன மினியேச்சர் அதெல்லாமே செஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து எல்லாமே அதை ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த யூனிஃபார்ம் வந்து முதல்ல அது போட்டாங்க. அந்த காலத்துல போற அந்த ஒயிட் ட்ரெஸ், இப்போ அந்த சடங்குகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த தலையில ஒரு இது கூட கம் கட்டிட்டு. அப்ப அந்த யூனிஃபார்ம் வந்து மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து அவங்க தயாரிச்சாங்க. அப்போ அது கூட பாத்தீங்கன்னா அதே அந்த நைன்டிஸ் உடைய ஒரு வீடியோ கூட நம்ம யூடியூப்ல இருக்கும். அது நேத்தன்யாஹூட்ட வந்து ஒரு ஒரு ரப்பி வந்து கேட்பாரு, மெசாயா ஏன் இன்னும் வரமாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு. இல்ல இல்ல நாங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படிம்பாரு.
וגם אתה שעדיין משיח לא בא, אז אתה מה שהוא ממהר ביעתו.
כנראה שאין מספיק, כי יש היום כבר שעות, כמה שעות.
ஒரு போதுமான அளவுக்கு பத்தலை அப்படிம்பாரு. இல்ல இல்ல நாங்க நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம், மெஸ்ஸாயா வெளியே கொண்டு வாங்க, அது அதுதான் வேலை அப்படின்ட்டு. இதுல என்னன்னா இன்ஜினியர் முகமது அலி மிர்சா இருக்கார்ல, அவர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, தஜ்ஜால்லாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு கூட்டு வர முடியாது, அவனா வந்தா தான் ஆச்சு. இப்போ நம்ம நம்ம கணக்குக்கு இன்னும் பல நூறு வருடங்களுக்கு அது சாத்தியம் மாதிரி தெரியலங்கிற அதாவது சொல்றாங்க. கற்பனைக்கு அவங்க எங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மறுமை நாள், ஜட்ஜ்மெண்ட், இது உலக அழிவு, இதெல்லாம் வந்து muslim அல்லாதவர்கள் பரவலாக பயன்படுத்துறாங்க. தமிழ் மீடியா உட்பட சாதாரண புதிய தலைமுறை வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் நமக்கு வந்து எதுவும் கண்ணு வந்து தெரியற மாதிரி இல்லை. முஸ்லீமை தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து கண்ணு நல்லா பெரிய பெரிய லெவல்ல அவங்க இது பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ இது சாதாரண விஷயமும் கிடையாது. ஏன்னா குர்ஆனுடைய ஒரு அத்தியாயத்துடைய பேரே ரெட் ஹைஃபர் தான். இந்த பக்ராங்கிறது வந்து வெறும் சாதாரண பக்ரா கிடையாது, அது சிகப்பு ரெட் ஹைஃபர் தான். அது அது கரெக்டாக இங்கிலீஷ்ல பேர் வச்சா ரெட் ஹைஃபர்னு தான் வைக்கணும். அது வந்து கரு மஞ்சள்லாம் கிடையாது, சாஃப்ரான் அப்படிங்கிறது வந்து அது இப்போ நீ வச்சிருக்கிற அந்த கலர் தான். அப்போ எதுக்காக இந்த மாடு வந்து அவங்க கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூதர்கள் வந்து கபருடைய வேதனை வந்து நம்புறவங்க, கபர்ல அசாப் இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்புறவங்க. அந்த கபருடைய அசாப் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிஷா அவங்க வந்து இவங்க தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. யூத பெண்மணியை வந்து தான் ரசூல்லாட்ட அதுக்கப்புறம் தான் இவங்க கேட்பாங்க, இந்த மாதிரி கபர்ல ஒரு வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு யூத பெண் சொன்னாங்க அப்படின்ட்டு. அப்போ கபருடைய அந்த வேதனை இவங்க நம்புறதுனால இவங்ககிட்ட ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு. என்ன நம்பிக்கைனா, அதான் அந்த மெமோனைட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த சிலபஸ்ல வந்து அந்த இது எழுதியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தால்மூத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு புக் வச்சிருக்காங்க, தௌராத்துடைய அந்த தஃப்சீர்னு வச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வசனம். அது நம்மளது ஆறாயிரத்தி சில்லற வசனம் குரான், அவங்களுக்கு வந்து எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வசனம் கொண்டு வந்த புக்கு. ஸோ அதுல எல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து நிறைய வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ அதுல வந்து அவங்க என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, ஒரு மவுத்து அடக்கம் பண்ணா அது கபூர்ல அந்த இறங்கி தான் அந்த இதெல்லாமே அடக்கம் பண்ணுவாங்க. அப்ப அடக்கம் பண்ணா அது என்ன ஆயிரும்னா, அதுல போற ஆள் வந்து தீட்டாயிருவான். அவன் வந்து வெளியே வந்து யாரையாவது தொட்டான்னு வச்சுங்க அவனும் தீட்டாயிருவான். அவன் தொட்டவன் தொட்டவன் யாராவது தொட்டான்னு வச்சுங்க அவனும் தீட்டாயிருவான். அந்த பில்டிங் வழியா எவனாவது போனானா அவனும் தீட்டாயிருவான். அது டோட்டலா மனித குலமே வந்து தீட்டு தான் அப்படின்னு சொல்லி இவங்க யாரும் வந்து அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள போகக்கூடாது. மூன்றாம் கோயில் கட்டினாலும் அது வந்து கட்டுறதுக்கோ அந்த கர்ப்ப கிரகத்துக்கு போறதுக்கோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து யாரும் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில இதை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்றது, அப்ப இதை எப்படி சார்ட் அவுட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து அப்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த லேவி இனம் அது ஒரு டெடிகேட்டடா, இப்போ நம்ம பார்த்தாங்கன்னா யார் குரான் அதிகம் தெரிஞ்சாங்களோ அவங்க வந்து இமாமத் வந்து செய்யலாம். ஆனா ALLAH பனி இஸ்ராயல்கள் எப்படி வச்சிருந்தாங்கன்னா, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தை மட்டுமே தான் வந்து அந்த நிர்வாகம், அல்லக்சாவுடைய நிர்வாகம் வந்து கொடுத்திருந்தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தா மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து மஸ்ஜிதுக்கு வந்து அந்த நேர்ச்சை பண்ணி விடுறேன். அந்த நேர்ச்சை வந்து நமக்கு பண்ண முடியாது. நம்ம வந்து அந்த மாதிரி அது கிட்டத்தட்ட ஒரு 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 செமி துறவரம் மாதிரியான ஒரு சூழ்நிலை, அது நம்ம பண்ண முடியாது. அதனால பாத்தீங்கன்னா பெண் குழந்தையா பிறந்துரும். அதுக்கப்புறமா அது பள்ளிவாசல்ல விட்டுருவாங்க. அது என்னன்னா அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வம்சம் வந்து பெருசா பரவிடும். அது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு பேர் இருப்பாங்க. அந்த இப்ப இந்த சிதம்பரம் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், அர்ச்சகர்கள் ஒரு ஆள் கிடையாது, ஒரு டீமே இருக்கும், ஒரு கமிட்டியே இருக்கும். அது மாதிரி இவங்களுக்குள்ளேயே ஒரு கமிட்டி இருக்கும். அவங்க வந்து அந்த குலுக்க சீட்டு குலுக்கி போட்டு அந்த டைம்ல தான் வந்து அந்த பேர் யார் கையில அந்த நிர்வாகம் இருக்கணும், அந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க முடிவு பண்ணுவாங்க. அதை குரான்ல டீட்டெயிலாக பேசுது. அப்போ என்னன்னா, அப்ப அந்த லேவி இனம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வந்து டிஎன்ஏ பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுத்து அவங்கள கொண்டாந்து இவங்க தான் அந்த சமூகம் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இவங்களை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணணும். அப்ப அந்த பியூரிஃபிகேஷன் எப்படி பண்றது அப்படிங்கும்போது இது வந்து இதுக்கு வந்து சொல்யூஷனா வந்து அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாரு, அவரு இந்த அறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சிவப்பு மாடுகள் இருக்கு இல்லையா, இந்த மாடுகள் வந்து பலி கொடுக்கணும். சரி, இப்போ வந்து அது எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படின்னா, குரான் சொல்லக்கூடிய அந்த குவாலிஃபிகேஷனுக்கு எலிஜிபிளா எப்போ அந்த பூமியில வந்து அந்த சிகப்பு மாடுகள் பிறக்குதோ அப்போ கடவுள் வந்து நமக்கு அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். புரியுதா? கடவுள் வந்து நமக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி இவங்க இது பண்ணிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க உலகம் பூரா அப்படி தேடிட்டு இருந்தாங்க. அதுல என்னன்னா ஒரு முடி கூட வந்து வேற கலர்ல வந்து இருக்கக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும்போது இப்போ இவங்களுக்கு அமெரிக்கால வந்து டெக்சாஸ் மாகாணத்துல வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அஞ்சு மாடு வந்து அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அப்ப இது பத்தி பாத்தீங்கன்னா இந்த சில வசனங்கள் இருக்கு. எசேக்கியேல் அத்தியாயம்ல பாத்தீங்கன்னா அதுல வந்து அவர் ALLAH உடைய அந்த சில வார்த்தைகள் மாதிரி இவங்க எழுதியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மானிடா, இஸ்ரேல் மக்கள் தங்கள் நாட்டில் வாழ்க்கையில் அவர்கள் தங்கள் நடத்தையாலும் செயல்களாலும் அதை தீட்டுப்படுத்தினார்கள். அவர்களின் நடத்தை ஒரு பெண்ணின் மாதவிலக்கின் தீட்டு போல் என் கண் முன்னே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வருது. எனவே நான் என் சினத்தை அவர்கள் மீது கொட்டினேன். ஏனெனில் அந்த நாட்டில் ரத்தம் சிந்தி அதனை தெய்வ சிலைகளால் தீட்டுப்படுத்தினார். போலி கடவுள்களும் ரத்தமும் சிந்தினாங்க. ரத்தம் சிந்தினா இஸ்ரேல் என்ன ஆயிரும், தீட்டுப்பட்டுரும் அப்படி. நான் அவர்களை வேற்றினத்தாரிடையே சிதறடித்தேன். அவர்கள் நாடுகள் எங்கும் சிதறுண்டு போயினர். அவர்களின் நடத்தைக்கேற்பவும் செயல்களுக்கேற்பவும் அவர்களுக்கு தீர்ப்பிட்டேன். ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி நடந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தேன்னு இந்த சொல்லப்படுது. வேற்றினத்தாரிடையே அவர்கள் எங்கு சென்றாலும் என் திருப்பேரை தீட்டுப்படுத்தினர். அங்கங்க போய் கட ALLAH உடைய பேரை வந்து இவங்க கேவலப்படுத்துறாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை முறை அந்த மாதிரி. ஏனெனில் அவர்களை குறித்து இவர்கள் ஆண்டவரின் மக்களாக இருப்பினும் அவரின் நாட்டை விட்டு போக வேண்டியதாயிற்று என்று கூறப்பட்டது. அதற்கு அதற்காகவே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் என்னாச்சு, இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டது. இஸ்ரேல் வீட்டார் சென்ற வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் பெயரை குறித்து நான் கவலை கொண்டேன். எனவே இஸ்ரேல் வீட்டாருக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, இஸ்ரேல் வீட்டாரே, நான் இவ்விதம் செயலாற்றுவது உங்களை முன்னிட்டு அல்ல, மாறாக நீங்க சென்ற இடங்களில் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் திருப்பெயரை முன்னிட்டே இவ்விதம் செயலாற்றுகிறேன். என் பேரை வந்து நீங்க ஊர் பூரா வந்து கேவலப்படுத்திட்டீங்க, அதனால வந்து நான் ஒரு சில உத்தரவுகள் சொல்றேங்கிறாரு. என்ன, நீங்கள் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் மாபெரும் பெயரை நான் புனிதப்படுத்துவேன். அப்போது உங்கள் வழியாக அவர்கள் கண்முன்னே என் தூய்மையை நிலைநாட்டும் போது நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். கிட்டத்தட்ட அல்லாமா இக்பால் சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க. அதாவது இந்த உம்மத் வழியா தான் கடவுளுக்கு வந்து அல்ல ALLAH ன்னு ஒருத்தர் இருக்கிறத வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். அந்த செயல்கள் மூலமா தான் நாம வந்து கடவுளுக்கு வந்து நல்ல பேர் வாங்கி தர முடியும். இப்ப இன்னைக்கு முஸ்லிம்களுடைய சேட்டைகள் எப்படி இருக்கு? இன்னைக்கு அதே குருட்டு ஆன்மீகம் நாமளும் எடுத்தோம். இப்ப இன்னைக்கு நம்மளையும் இதே மாதிரி சிதறடிக்கப்படுறாங்க. இப்ப நாம அவ்வளவு பெரிய வால்யூம்ல கொல்லப்பட்டு கூட உலகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இன்னைக்கு இல்லாம இருக்கு. நான் உங்களை வேற்றினத்தாரிடமிருந்து அழைத்து பல நாடுகளிடையே கூட்டி சேர்த்து உங்களை சொந்த நாட்டிற்கு திரும்ப கொண்டு வருவேன். இப்ப இந்த குர்ஆனுடைய அந்த வசனமும் இதுவும் வந்து மேட்ச் ஆகுது பாருங்க. அதாவது இந்த லஃபீஃப் அப்போ வந்து அப்போ திரும்ப கொண்டு வருவேன். நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். இதுதான் மேட்டர். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மை அடைவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் நான் அகற்றி விடுவேன். இப்போ என்ன இவங்க பண்ணாலும் இந்த தூய நீர் இருக்கு இல்லையா, அந்த தூய நீர்ல வந்து இவங்க ஒரு தடவை அந்த இடத்துல அவங்க மேல தெளிக்கப்பட்டா இவங்க என்ன ஆயிருவாங்க, சுத்தம் அடைஞ்சிருவாங்க. இந்த தூய நீர் என்ன அப்படின்னா இதுதான் அந்த சிகப்பு மாடுகளை வந்து பலி கொடுத்து அதோடைய இறைச்சி எல்லாத்தையுமே எடுத்து எரிச்சு அதை சாம்பலாக்கி அதை வந்து தண்ணியில கலந்து அதுல வந்து இந்த புனித அந்த அந்த பாதிரியார்கள் இருக்காங்களே அவங்கள வந்து தெளிச்சு விடுறது. இந்த தெளிச்சு விடுறது அப்புறம் வந்து அல்அக்ஸா அந்த காம்பவுண்ட்ல வந்து இது இப்ப இத்தனை நாள் தொழில் நடக்குது இல்லையா, அதெல்லாம் சிற்கி இவங்களுடைய பார்வையில அது வேறு தெய்வத்துடைய வழிபாடு நடக்குது. அப்ப அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து தூய்மை பண்ணுவாங்க. தூய்மை பண்ணிட்டு அப்புறம் புதுசா ஒரு ஆலயம் வந்து இவங்க கட்ட போறாங்க. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்கு. அப்ப புது மனுஷங்களா இவங்க மாற போறாங்க இந்த சடங்கு செஞ்சதுக்கு அப்புறம். உங்கள் உடலில் இருந்து கல்லாலான இதயத்தை எடுத்து விட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். அது வரைக்கும் கல் நெஞ்சமா இருப்பானுங்களா, அதுக்கப்புறம் ரொம்ப அந்த வில்லன் வந்து நல்ல கேரக்டர் மாறிடுவானா. என் ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன். அப்ப ரூஹ் வந்து மறுபடியும் ALLAH வந்து ஊதுவான். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாக செயல்படுத்தவும் செய்வேன். நான் உங்கள் முன்னோருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள். அப்போது என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன். அப்ப கடவுளுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற அந்த அந்த வெறுப்பு, அந்த அந்த அதிருப்தி இதெல்லாம் என்ன ஆயிரும், போயிடும். கடவுளுக்கு விருப்பமானவர்களா மாறிடுவாங்க. உங்கள் எல்லா தீட்டிலிருந்தும் நான் உங்களை மீட்பேன். எல்லா தீட்டும் வந்து உங்களுக்கு கழிஞ்சிரும். இப்ப இந்த காசால பண்ண முப்பத்தி மூணாயிரம் கொலைகள் எல்லாமே என்ன ஆயிரும், கழிஞ்சிரும். இதுக்கு முன்னாடி எத்தனை அப்பாவிகளுடைய நிலத்தை அபகரிச்சாங்க, இது எதுவுமே வந்து பாவத்துல வராது அப்படின்னு சொல்லி இதுல வருது. அப்ப வந்து உங்க தானியம் உங் முளைக்க செய்து அதை மிகுதியாக விளைய செய்வேன், உங்கள் மேல் பஞ்சம் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதுதான் விஷயம். அப்ப அந்த தீட்டு கழிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ்க்காக தான் இதை வச்சிருக்காங்க. அப்ப இதை